Welcome, Alpha. Greet you in the mighty and matchless name of my Lord and Savior Jesus Christ. இன்றைக்கு நாம் வாசிக்க போவது 1 கொரிந்தியர் முதலாம் நிருபம் 5வது வசனத்திலிருந்து வாசிப்போம்.
நீங்கள் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாய் எல்லா உபதேசத்திலும் எல்லா அறிவிலும் மற்றெல்லாவற்றிலும் சம்பூர்ணமுள்ளவர்களாக்கப்பட்டிருக்கிறபடியால் அவர் மூலமாய் உங்களுக்கு அளிக்கப்பட்ட தேவ கிருபைக்காக நான் உங்களை குறித்து எப்பொழுதும் என் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன்.
இந்த வசனத்தை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்துக்குள்ளாக எல்லா உபதேசத்திலும், எல்லா வகையான உபதேசத்திலும், அது இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, எல்லா அறிவிலும், that is நிறைய அறிவு பிரகாரமான காரியங்கள் இருக்குது. அவை எல்லா அறிவிலும் சம்பூர்ணமாக, சம்பூர்ணம்னா அபண்டன்ஸ் உள்ளவர்களாக ஆக்கப்பட்டிருக்கபடியால், அப்படின்னா நம்ம கிறிஸ்து கிறிஸ்துவை அறிந்து கொண்டு அவரோடு ஒப்புரவாகி நாம் செயல் பண்ணும்போது நம்ம இதிலெல்லாம் நல்லா டாப்பில் லெவலில் இருப்போம். இதுதான் காட் எக்ஸ்பெக்ட்ஸ். அவர் மூலமாய் உங்களுக்கு அளிக்கப்பட்ட தேவ கிருபைக்காக உங்களை குறித்து எப்பொழுதும் என்றென்றைக்கும் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். இது ஒரு கிருபை. இந்த காரியம், இந்த இயேசு பற்றி அறிகிற அறிவுன்றது ஒரு கிருபை. இப்போ கிறிஸ்துவுக்குள்ளாக எல்லா உபதேசத்திலும் நான் போதிக்கப்பட்டிருக்கிறேன். அது ஸ்நானங்களுக்கு அடுத்த உபதேசத்திலேருந்து வரிசையாக அவர் மரித்தோரின் உயிர்த்தெழுதல், நித்திய நியாயத்தீர்ப்பு, எல்லா உபதேசத்திலும் நான் தேறினவனாக இருக்கிறேன் அப்படின்றது அது ஒரு தேவ கிருபை. எல்லா அறிவிலும், எல்லா நாலேஜ், அவரை பற்றி ஒரு நாலேஜ் எல்லாத்திலும். மூணாவது, மற்ற எல்லாவற்றிலும் எல்லா காரியத்திலும் நான் சம்பூர்ணமுள்ளவரான, நான் அபண்டண்ட்டாக இருக்கிறேன். இங்கே இது தெரியாமல் நம்ம சபைகளில் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், ஆக்சுவலாக நிறைய காரியங்களில் நம்ம சபைகளில் வேறுபட்ட கருத்துக்கள் காணப்படுகிறது. அதுதான் இந்த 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 அதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த காலத்தில் இந்த என்ன என்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தது என்பதை குறித்து பார்ப்போம். இப்போ படிங்க 9வது வசனத்துலேருந்து.
தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாயிருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர்.
இந்த வார்த்தையை கொஞ்சம் அப்படியே தியானம் பண்ணுங்க.
தேவன் நம்மை எதற்காக அழைத்திருக்கிறார்? இயேசு கிறிஸ்துவோடு ஐக்கியமாய் இருப்பதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். We have been called to get united and stay in connection with Jesus Christ. இதுதான் காட்ஸ் பிளான், இதுதான் காலிங், காட்ஸ் காலிங். இதுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு அவரை நமக்காக தந்தருளி உலகத்தில் இவ்வளவாக அன்பு கூர்ந்தார் என்றது யோவான் சுவிசேஷத்தில் போடப்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் நம்ம அதை பற்றி ஐக்கியமாக அவருடைய இயேசு கிறிஸ்துவோட ஐக்கியமாக இருப்பதற்காக தான் இருக்கிறோம். இப்போ இயேசு கிறிஸ்துவோட ஐக்கியமாக இருக்கிறோம்னா அவரோட ஐக்கியமாக இருப்போம் என்று சொல்லுகிறவர்கள் அவர் நடந்தபடியே தான் நடக்க வேண்டும் என்று 1 யோவானில் கூறப்பட்டிருக்கிறது. இப்போ வந்து 10வது வசனத்தை வாசிங்க.
சகோதரரே, நீங்கள் எல்லாரும் ஒரே காரியத்தை பேசவும் பிரிவினைகள் இல்லாமல் ஏக மனதும் ஏக யோசனையும் உள்ளவர்களாய் சீர்பொருந்தி இருக்கவும் வேண்டுமென்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன்.
இந்த வசனத்தை படிக்கும்போது என்ன கண்டுபிடிக்கலான்னு கேட்டால், அந்த இடத்துல கொஞ்சம் பிரிவினைகள் இருந்திருக்குது. சபையில் பிரிவினைகள் இருந்திருக்குது. அந்த பிரிவினால அவங்க கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை முழுவதுமாக அறிய முடியவில்லை, முடியாமல் இருக்கிறாங்க. நீங்கள் எல்லாரும் ஒரே காரியத்தை பேசவும், எல்லாமே ஒரே காரியத்தை தான் ஒன்று பேசணும். பிரிவினைகள் எல்லாம் இல்லாமல் ஏக யோசனை, ஏக மனதும் ஒரே மனசு, ஏக யோசனையும் ஒரே யோசனையுமாய் உள்ள ஒரே தாட் நம்மக்கிட்ட இருக்கணும். உள்ளவர்களாய் சீர்பொருந்தியவர்களாய் இருக்க வேண்டும். சீர்பொருந்திய, that is justified and rooted and even ஒழுக்கமுள்ளவர்களாக ஒரே மாதிரி ஜீவிக்கணும்னு சொல்லிட்டு தான் அங்கே போட்டுக்க சீர்பொருந்தியவர்கள் வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். இது ஒரு அட்வைஸ். ஏனென்றால் பின்னால் வந்து ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகுது. எப்படி அது பார்ப்போம் நம்ம. 11வது வசனம்.
ஏனெனில் என் சகோதரரே, உங்களுக்குள்ளே வாக்குவாதங்கள் உண்டென்று குளோவேயாளின் வீட்டாரால் உங்களை குறித்து எனக்கு அறிவிக்கப்பட்டது.
ஆ
உங்களில் சிலர் நான் பவுலை சேர்ந்தவன் என்றும், நான் அப்பொல்லோவை சேர்ந்தவன் என்றும், நான் கேபாவை சேர்ந்தவன் என்றும், நான் கிறிஸ்துவை சேர்ந்தவன் என்றும் சொல்லுகிறபடியால் நான் இப்படி சொல்லுகிறேன்.
ஆ ஆ ம் ஆ ம்
கிறிஸ்து பிரிந்திருக்கிறாரா? பவுலா உங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டான்?
ம்
பவுலின் நாமத்தினாலேயா ஞானஸ்நானம் பெற்றீர்கள்?
ஆ
என் நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தேன் என்று ஒருவனும் சொல்லாதபடிக்கு நான் கிறிஸ்புவுக்கும் காயுவுக்குமே அன்றி உங்களில் வேறொருவனுக்கும் ஞானஸ்நானம் கொடுக்கவில்லை.
ம். இந்த இடத்துல நான் ஒரு இடத்துல ஒரு இது காரியம் மிஸ் ஆகிருக்குது.
ஞானஸ்நானம் கொடுத்த 2 பேருக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால தான், பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தினாத்துக்குள்ளே தான் ஞானஸ்நானம் கொடுத்துருக்காங்க. வேற யாரோட ஞானஸ்நானமும் இங்கே பேர் கிடையாது. பவுலோட ஞானஸ்நானம் இங்கே செல்லாது. பவுலோட ஞானஸ்நானத்தில் பேரில் ஞானஸ்நானம் கொடுக்கறதுக்கு he has no authority. The authority is been given to us, everybody who baptizes. என்ன பண்ணுவாங்கன்னா, பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்துக்குள்ளாக தான் ஞானஸ்நானம் கொடுப்பாங்களே தவிர்த்து வேற கிடையாது. அதுதான் இங்கே சொல்கிறாரு. ஆனால் அந்த காலத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டால், நான் பவுலை சேர்ந்தவன், அப்போலோவை சேர்ந்தவன். இன்னைக்கு இந்த நம்ம இந்த காலத்தில் இருக்கிற சபையில் இருக்கிற நான் இந்த சபையை சேர்ந்தவன், நான் அந்த சபையை சேர்ந்தவன், நான் இந்த குரூப், இது வேற வந்தது, குரூப் வேற, குரூப்பிசம், இதெல்லாம் எடுத்துட்டு நான் ஒழுங்காக கிறிஸ்துவை ஃபாலோ பண்ணுறேன்னா, கிறிஸ்தவனாக இருக்கிறேன்னா, நான் இயேசு கிறிஸ்துவை ஃபாலோ பண்ணுறேன்னா, அது ஒன்று தான் மெயின். கர்த்தர் அதை தான் பார்க்குறாரு. இன்றைக்கி ஏன் இந்த டாபிக் எடுத்தோம்னா, இன்றைக்கி எல்லா இடத்துலையும் இருக்குது, எங்கள் சபை பெருசு, எங்கள் சபை இதுதான் ஒழுங்கான சபை, எங்கள் சபையில் இருந்தீங்கன்னா தான் நீங்கள் மோட்சத்துக்கு போவீங்க. சாரி, அப்படியெல்லாம் இல்லை. கர்த்தர் யாரை அழைக்கிறாரோ அவங்க தான் போக போகிறாங்க. யார் யாரை அவர் தெரிந்து கொண்டு வச்சிருக்கிறாரோ, யார் யாரை வழி நடத்துகிறாரோ அவங்க தான் போக போகிறாங்களே தவிர்த்து வேறு யாரும் போக மாட்டாங்க. இயேசு கிறிஸ்துவோட இல்லஸ்ட்ரேஷன்லேயே பார்ப்போம். 5 கன்னிகைகள் புத்தி உள்ளவர்களாக இருந்தார்கள், 5 கன்னிகைகள் புத்தியற்றவர்களாக இருந்தார்கள். புத்தி உள்ளவர்கள் பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை கொண்டு சென்றார்கள். பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை கொண்டு செல்லாமல் அனதர் புத்தி இல்லாத கன்னிகைகள் இருந்தார்கள், அவர்கள் கைவிடப்பட்டார். இதுதான் வருமே தவிர்த்து நான் வந்து எங்கள் சபையில் சேர்ந்தனால நீ மேலே முன்னால் போகிறேன் இப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. கிறிஸ்துவை வணங்குவது, கிறிஸ்துவ சொல்லி கொடுத்த உபதேசத்தை படி நடப்பது, அவர் வணக்கத்துக்குரியவரே என்று அறிந்து அவரை மட்டும்தான் துதிக்கவும் ஸ்தோத்திரமும் கட்டளை பெற்றிருக்கிறோமே தவிர்த்து இந்த மாதிரி பாகுபாடு எந்த சபையிலும் இருக்கக்கூடாது. இதுதான் சொல்ல வரேன் நான் இன்னைக்கு. அப்பதான் போட்டிருக்காரு, கிறிஸ்து பிரிந்திருக்கிறாரா? பவுலா உங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டான், பவுலின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றீர்கள், என் நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தேன் என்று ஒருவனும் சொல்லாதபடிக்கு கிறிஸ்துவுக்கும் காயுக்குமே அன்று உங்களில் வேறு ஒருவனுக்கும் ஞானஸ்நானம் கொடுக்கவில்லை. இதற்காக தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். அதுக்கு நன்றியே சொல்லிடுறாரு பவுல். அதாவது ஸ்தேவானன் வீட்டாருக்கும் ஞானஸ்நானம் கொடுத்தது உண்டு. இதுவும் இல்லாமல் எத்தனை பேருக்கு யார், இது it's not counted. நான் ஞானஸ்நானம் கொடுத்தேன் தெரியுமா, இத்தனை பேருக்கு ஞானஸ்நானம், இதெல்லாம் பெருமை. இந்த பெருமைக்கு நான் 250 பேருக்கு ஞானஸ்நானம் கொடுத்தேன், 300 பேருக்கு ஞானஸ்நானம் கொடுத்தேன் சொல்லிட்டு சொல்லலாம், எல்லாருமே சொல்லலாம். நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் எத்தனை பேருக்கு ஞானஸ்நானம் கொடுத்தேன்னு எனக்கு தெரியாது.
எத்தனையோ பேருக்கு ஞானஸ்நானம் கொடுத்துருக்கேன். இது ஒரு கணக்கில் நம்ம வந்து தேவனுடைய வேலைக்காரர்களாக இருக்கிறோம். அவர் கொடுக்க சொன்னால் கொடுக்க போகிறோம், that's all. ஆனால் அவர்கள் யாரோட யுனைட் ஆக போகிறாங்க? கிறிஸ்துவுடனே யுனைட் ஆக போகிறாங்க. அதில் நம்மளுக்கு பெருமையும் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆகவே நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதனால் இந்த மாதிரி டிஸ்பாரிட்டிஸ், ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு disparities and arguments and debates will create உங்களுடைய ஆவிக்குரிய தன்மையை லோவாக்கி போட்டுடும். சரி,
17வது வசனம்.
அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து 17வது வசனம்.
ஞானஸ்தானத்தை கொடுக்கும்படி கிறிஸ்து என்னை அனுப்பவில்லை, சுவிசேஷத்தை பிரசங்கிக்கவே அனுப்பினார்.
பார்த்தீங்களா, இந்த இடத்துல க்ளீனாக போட்டிருக்காரு. ஞானஸ்நானம் கொடுக்கறது ஒரு ஊழியம், நான் இல்லைன்னு சொல்லலை. சில பாஸ்டர்களை நியமிச்சுட்டு வச்சுட்டாங்க. இந்த கூட்டம் அதிகமாக இருந்துச்சுன்னா ஞானஸ்நானம் கொடுக்கறதுக்குன்னு ஒரு செட்டு குரூப் பாஸ்டர்ஸ் இருப்பாங்க. ஆகவே அவங்க கையில் ஞானஸ்நானம், ஒரு காலத்தில் இது வேறு இருந்துச்சு, யார் கையில் ஞானஸ்நானம் வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கிறிஸ்துவின் கையில் தான் ஞானஸ்நானம் வாங்கணுமே தவிர்த்து இங்கே அதுதான் இங்கே சொல்லப்பட்டிருக்காரு. ஞானஸ்நானத்தை கொடுக்கும்படி கிறிஸ்து என்னை அனுப்பவில்லை, சுவிசேஷத்தை பிரசங்கிக்கவே தான். எதற்காக காலிங் என்னன்னா, கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை அவர்கள் பிரசங்கிக்க தான் அனுப்பப்பட்டார்கள்.
கிறிஸ்துவின் சிலுவை வீணாய் போகாதபடிக்கு சாதுரிய ஞானமில்லாமல் பிரசங்கிக்கவே அனுப்பினார்.
ஏன்னா Paul is a scholar, Apostle Paul is a scholar. ரொம்ப டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணாருன்னா யாருக்கும் புரியாது. அதனால் சாதுரிய ஞானம் இல்லாமல் பிரசங்கிக்கவே ஒரு ஆர்குமெண்ட்டு அப்படி இப்படின்னு இருந்துச்சுன்னா he could have easily overthrown people. ஆனாலும் இந்த இடத்துல கர்த்தர் பிரசங்கிக்க சொல்லும்போது சாதாரணமாக தான் பிரசங்கம் பண்ணார். ஆ
சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாயிருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாயிருக்கிறது.
ஆ
அந்தபடி ஞானிகளுடைய ஞானத்தை நான் அழித்து புத்திசாலிகளுடைய புத்தியை அவமாக்குவேன் என்று எழுதியிருக்கிறது.
ம்
ஞானி எங்கே? தேவபாரகன் எங்கே? பிரபஞ்ச தர்க்க சாஸ்திரி எங்கே?
தர்க்க சாஸ்திரினா அதில் ஒரு இருக்கும், இப்போ கூட இருக்கிறாங்க அந்த மாதிரி நிறைய பேர் ஆர்கியூ பண்ணிகிட்டே இருப்பாங்க. இது ஏன் என்னுடைய இதை கேளு, என்னுடைய இதை கேளு, அந்த மாதிரி கேட்டுட்ருப்பாங்க.
இவ்வுலகத்தின் ஞானத்தை தேவன் பைத்தியமாக்கவில்லையா?
இந்த கிரேக்கர்கள் அந்த காலத்தில் இருந்தாங்க. அவர்கள் தர்க்க சாஸ்திரிகளாக இருந்தாங்க. அவங்க சயின்டிஃபிக்காக இப்போ கூட இது இருக்கிறாங்க. சயின்டிஃபிக்காக நாங்கள் we will explain Jesus கிரைஸ்டுன்னுவாங்க. நான் ஒன்று சொல்கிறேன், இந்த சயின்டிஃபிக்காக எக்ஸ்பிளைன் பண்ணுற மக்களுக்கு ஒரு கேள்வி கேட்குறேன். இயேசு ஒரு பிறவி குருடனாக இருந்தவன் ஒருத்தருடைய கண்ணை சுகமாக்கினார். அப்போ அந்த கண்ணை சுகமாக்கும் போது தன் உமிழ் நீரால் தரையில் துப்பி சேர் உண்டாக்கி அந்த எடுத்து கண்ணில் வைத்தார். இந்த காரியத்தை வைக்கும்போது எந்த சயின்ஸ் வந்துச்சு?
ஹலோ, John Samuel மீடியால இருக்கிற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவும் நாங்கள் ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருக்கோம். அவங்களுக்காக நாங்கள் ஜெபித்து கொண்டே இருக்கோம். தேவன் அவங்கள ஆசீர்வதிப்பார். இதே லெவல்ல நாங்கள் இருக்கணுமா? இல்லைல்ல. இன்னும் நாங்கள் உற்சாகத்துடன் அடுத்த ஸ்டெப்புக்கு நாங்கள் போகிறதுக்கு இன்னும் உங்களோட சப்போர்ட் நிறைய தேவை. இன்னும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. நாங்கள் இன்னும் புது புதுசான ப்ரோக்ராம்ஸ், உங்களுக்கான புது புதுசான தேவ செய்திகள், புது புது டாபிக்ஸ்லாம் நம்ம அங்கிள் பேசுவாங்க. உங்களுக்கு ஒரு ஒரு விதத்துல யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி நாங்கள் நிறைய ப்ரோக்ராம்ஸ் உங்களுக்கு கொண்டு வருவோம். ஆவிக்குரிய பிரகாரமான ஒரு வளர்ச்சியை காண்கிறதுக்கு நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்போம். அதுக்கு உங்களோட பாட்டம் ஏதாச்சும் இருக்கணும்ல, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. பாய்.